நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீரதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்து ஏத்துதும் நாம் வம்மின் உலகியலீர் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். மரணம் இல்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்து உரையேன் பொய் புகனேன் சத்தியம் சொல்கின்றேன். பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே. புகும் தருணம் இது கண்டீர் நம்மவரே. நான் தான் புகழ்கின்றேன் என் மொழி ஓர் பொய்மொழி என்னாதீர். உகுந்தருணம் உற்றவரும் பெற்றவரும் பிறரும் உடைமைகளும் உலகியலும் உற்ற துணை அன்றே. மிகுந்த சுவைக்கரும்பே செங்கனியே கோற்றேனே மெய்ப்பயனே கைப்பொருளே விலையறியாமணியே தகுந்த தனிப்பெரும்பதியே தயாநிதியே கதியே சத்தியமே என்று உரைமின் பத்தியோடு பணிந்தே. பணிந்து பணிந்து அணிந்து அணிந்து பாடுமேனோ உலகீர். பரம்பரமே சிதம்பரமே பராபரமே வரமே துணிந்து வந்த வேதாந்தமே.
சுத்த அனுபவமே துரிய முடி அனுபவமே சுத்த சித்தாந்தம். அதாய் தணிந்த நிலை பெரும் சுகமே சமரச சன்மார்க்க சத்தியமே. இயற்கை உண்மை தனிப்பதியே என்று தணிந்த நிலை பெரும் சுகமே சமரச சன்மார்க்க சத்தியமே. இயற்கை உண்மை தனிப்பதியே என்று கணிந்துளதே கனிந்து நினைந்து உரைத்திடில் அப்பொழுதேயே காணாத காட்சியெல்லாம் கண்டு கொள்ளலாமே. கண்டதெல்லாம் அனித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் பொய்யே, நீர் கழித்ததெல்லாம் வீணே, உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் குறையே. உலகியலீர் இதுவரையும் இதுவரையும் உண்மை அறிந்திலிரே. விண்டதனால் என் இனி நீர் சமரத சன்மார்க்க மெய் நெறியை கடைப்பிடித்து மெய்ப்பொருள்கள் நன்கு உணர்ந்தே எண்டகு சிற்றம்பலத்தே எந்தை அருளடைமின் இறவாத வரம் பெறலாம் இன்பம் உறலாமே. இன்புறலாம் எவ்வுலகும் ஏத்திட வாழ்ந்திடலாம் எல்லாம் செய் வல்ல சித்தி இறைமையும் பெற்றிடலாம். அன்புடையீர் வம்மின் இங்கே சமரச சன்மார்க்கம் அடைந்திடுமில் அகவடிவு இங்கு அனக வடிவாகி பொன்புடை நன்கு ஒளிர் ஒளியே புத்தமுதே ஞான பூரணமே ஆரணத்தின் பொருள் முடிமேல் பொருளே வன்புடையார் பெறக்கு அரிதாம் மணியே சிச்சவையில் மாமருந்தே என்று உரைமின் தீமையெல்லாம் தவிர்ந்தே தீமையெல்லாம் நன்மை என்றே திருவுளம் கொண்டருளி சிறியேனு கருளமுத தெளிவளித்த திறத்தை ஆமயம் தீர்த்தியற்கை இன்ப அனுபவமே மயமாய் அம்பலத்தே விளங்குகின்ற அருட்பெரும் சோதியை ஓர் ஓமயவான் வடிவுடையார் உள்ளகத்தே நிறைந்த ஒரு பொருளை பெருங்கருணை உடைய பெரும்பதியை நாம் அருவி இரவாத நலம் பெறலாம் உலகீர். நல்ல ஒரு தருணமிது வல்லை வம்மின் நீரே. நீர் பிறரோ யான் உமக்கு நேயம் உறவலனோ நெடுமொழியே உரைப்பன் அன்றி கொடுமொழி சொல்வேனோ கொடுமொழி சொல்வேனோ. சார்புறவே அருளமுதம் தந்து என்னை மேலேற்றி தனித்த பெரும் சுகமளித்த தனித்த பெரும்பதி சீர்பெறவே திருப்பொதுவில் திருமேனி தரித்து சித்தாடல் புரிகின்ற திருநாள்கள் அடுத்த ஓர் புறவே இது நல்ல தருணம் இங்கே வம்மின் இது நல்ல தருணம் இங்கே வம்மின் உலகியலீர் உன்னியவாறு உற்றிடுவீர் விரைந்தே விரைந்தே விரைந்து விரைந்து அடைந்திடுமின் மேதினியீர் இங்கே மெய்மை உரைக்கின்றேன் நீர் வேறு நினையாதீர் நீர் வேறு நினையாதீர். மெய்மை உரைக்கின்றேன் நீர் வேறு நினையாதீர். திரைந்து திரைந்து உளுத்தவரும் இளமை அடைந்திடவும் செத்தவர்கள் எழுந்திடவும் சித்தாடல் புரிய வரைந்து வரைந்து எல்லாம் செய்வல்ல சித்தன் தானே வருகின்ற தருணம் இது, வருகின்ற தருணம் இது. வரம் பெறலாம் நீவிர் கரைந்து கரைந்து உளம் உருகி கண்களில் நீர் பெருகி கருணை நடக்கடவுளை உட்கருதுமினோ களித்தே. களித்துலகில் அளவிகந்த காலம் உலகெல்லாம் களிப்படைய அருட்ஜோதி கடவுள் வரும் தருணம். களிப்படைய அருட்ஜோதி கடவுள் வரும் தருணம். தெளித்திடும் எத்தருணம் அதோ என்னாதீர் இதுவே. தெளித்திடும் எத்தருணமதோ என்னாதீர் இதுவே. செத்தவரை எழுப்புகின்ற திகழ் தருணம் உலகீர். செத்தவரை எழுப்புகின்ற திகழ் தருணம் உலகீர். ஒழித்து உரைக்கின்றேன் அலன் நான் வாய்ப்பறையார்க்கின்றேன். ஒழித்து உரைக்கின்றேன் கலன் நான் வாய்ப்பறையார்க்கின்றேன். ஒரு சிறிதும் அச்சமுறேன் உள்ளபடி உணர்ந்தேன். ஒரு சிறிதும் அச்சம் கூறேன் உள்ளபடி உணர்ந்தேன். அளித்திடு சிற்றம்பலத்து என் அப்பன் அருள் பெறவே. அளித்திடு சிற்றம்பலத்து என் அப்பன் அருள் பெறவே. ஆசை உண்டேல் வம்மின் இங்கே நேசம் உடையீரே. ஆசை உண்டேல் வம்மின் இங்கே நேசம் உடையீரே. ஆசை உண்டேல் வம்மின் இங்கே அருட்ஜோதி பெருமான், அருட்ஜோதி பெருமான் அம்மையுமாய் அப்பனுமாய் அருளும் அருளாளன்.